அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த வகுப்பை உங்களுக்கு இனிதே வழங்குவது முனைவர் பச்சையப்பன். அன்பர்களே, இன்றைய நம்முடைய வகுப்பில் கடித இலக்கியம் குறித்த அறிமுகத்தை பார்க்க இருக்கின்றோம். பருவம் 2, தமிழ் மொழி பாடம் தாள் 2, வாரம் 12, பாடம் 1. கடிதம். இந்த கடிதம் என்பது ஒரு மிகச்சிறந்த கலை. இது உலக உறவை உருவாக்குகிற பாலமாகவும் திகழ்கிறது. செய்தியை தெரிவிக்கிற விருப்பம்தான் கடிதத்தினுடைய அடிப்படையான தூண்டுகோல். ஒரு செய்தியை தெரிவிக்கக்கூடிய விருப்பமே கடிதத்தின் அடிப்படையான தூண்டுகோல். ஆரம்ப காலத்தில் ஆள் வழியாக ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகிற வழக்கம் இருந்தது. அதற்கு தூது என்று பெயர். தூது என்பது ஒரு சிற்றிலக்கிய வகையுள் ஒன்றாகவும் இருக்கிறது. இந்த தூது சொல்லுவதற்காக செல்பவரிடம் சொல்லி அனுப்பக்கூடாத சில கமுக்க தகவல்கள், ரகசிய தகவல்கள் எல்லாம் உருவான நிலையில் அதை எழுத்து மூலம் எழுதி ஒரு காப்பு இட்டு அனுப்புகிற நிலை ஏற்பட்டது. அவ்வாறு அந்த நிலை ஏற்பட்டதின் வழியே தோன்றிய ஓர் இலக்கிய வகைமைதான் கடித இலக்கியம் என்று சொல்லப்படுகிறது. ஆரம்ப காலத்துல ஒரு செய்தியை ஒரு நபர் மூலமாக சொல்லி அனுப்பினார்கள். அதற்கு பெயர் தூது. ஒரு நபருக்கு கூட தெரியாத சில ரகசிய தகவல்களை எல்லாம் தெரிவிப்பதற்காக இந்த கடிதம் என்கிற ஒன்று பயன்பட்டது. முற்காலத்தில் எல்லாம் நம் நாட்டில் கடிதங்களை பனை ஓலைகளில் எழுத்தாணி கொண்டு எழுதினார்கள். அந்த ஓலையில் எழுதிய காரணத்தினால் அந்த கடிதத்திற்கு பெயர் ஓலை என்றே வழங்கப்பட்டது. இன்றைய நாளில் கடிதங்களில் எழுதுவதால் கடிதம் என்று நாம் அதை அழைக்கின்றோம். கடி, கடி என்கிற சொல்லுக்கு விரைவு என்று பொருள். வேகம், விரைவாக செய்தி அனுப்புகிற ஒரு சாதனம்தான் கடிதம் என்று சொல்லப்படுகிறது. பனையோலைகளில் வரையப்பெற்ற கடிதங்களை அப்படியே சுருள் செய்து ஒரு காப்பு இட்டு நம்பிக்கைக்கு உரியவர்கள் வாயிலாக அனுப்பி வைப்பது அக்கால வழக்கம். செய்தி அடங்கிய ஓலையை வளைத்து சுருள் செய்வதனால் அது முடங்கல் என்கிற ஒரு பெயரையும் பெற்றது.
முடங்கல் என்றால் வளைதல், முடம் வளைந்த நிலை. ஆக கடிதம் என்பதற்கு என்னென்ன பெயர்கள்? ஓலை, முடங்கல் என்கிற பெயர்கள் எல்லாம் உண்டு. கடி என்கிற சொல்லின் பொருள் என்ன? விரைவு. அதே போன்று சமஸ்கிருத மொழியில் பத்திரம் என்று ஒரு சொல். அந்த பத்திரம் என்கிற சமஸ்கிருத சொல்லுக்கு இலை என்பது பொருள். என்ன பொருள்? இலை. இதனால் ஓலையில் எழுதப்பெற்ற ஆவணங்களுக்கு பத்திரம் என்கிற ஒரு பெயரும் ஏற்பட்டது. கடிதம் எழுதுதல் ஒவ்வொருவரின் பள்ளி வாழ்விலும் பிற்கால வாழ்விலும் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது. ஒருவருக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு தெளிவாகவும் இனிமையாகவும் பேசுகிற பேச்சு என்பது பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே தெரிவிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். நாம் நினைத்த ஒன்றை தொலைவாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கும் சென்று சேர்ப்பிக்கக்கூடிய சாதனம்தான் கடிதம். ஒருவரின் முன் அமர்ந்து தெளிவாகவும் இனிமையாகவும் பேசுவதால் பெறும் பயன்களை எல்லாம் தொலைவில் இருப்பவர் எழுதும் கடிதங்களின் மூலமும் பெறலாம். கடிதம் எழுதுவதனுடைய நோக்கங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். தொலைவில் உள்ள நபரிடம் தொடர்பு கொள்வது, வாய்மொழியால் சொல்ல இயலாதவற்றை அறிவிப்பது, பயணச் செலவையும் காலம் வீணாவதையும் தவிர்க்கிறது, உறவை மேம்படுத்துதல், தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுதல், பாராட்டுகள் வழங்குதல், நன்றி தெரிவித்தல், உள்ளத்து உணர்வை எடுத்து உருவமாக மாற்றுதல், கற்பனை ஆற்றலை வளர்த்தல், கோவையாக எழுதும் திறனை வளர்த்தல், இவையெல்லாம் கடிதம் எழுதுவதனுடைய நோக்கங்களாக அமைகின்றன. மீண்டும் சிந்திங்க இந்த செய்திகளை. தொலைவா இருக்கிற நபர்களிடம் நாம் தொடர்பு கொள்வது, வாய்மொழியால சொல்லக்கூடாத சொல்ல முடியாத சில செய்திகள் இருக்கும், அதை கடிதம் மூலமாக எழுதி அனுப்பலாம். இப்ப நேரடியாக சென்று சொன்னால் பயண செலவு, பிறகு நேரமும் வீணாகும். கடிதம் மூலமாக எழுதுகிற போது அந்த பயண செலவு, காலம் வீணாவதெல்லாம் தவிர்க்கப்படுது. நல்ல ஒரு இணக்கமான உறவு ஏற்படும் கடிதம் எழுதுவதன் மூலம். நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். யாரை பாராட்ட விரும்புகிறோமோ அவரை பாராட்டலாம். யாருக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறோமோ அவருக்கு நன்றிகளை தெரிவிக்கலாம்.
நம் உள்ளத்தில் என்ன நினைக்கின்றோமோ அந்த உணர்வை எழுத்து உருவமாக மாற்றலாம். கடிதம் எழுதுவதனால் நம்முடைய கற்பனை ஆற்றலும் வளரும். அதே நேரத்தில் எழுத்து திறன் மேம்படும். ஒரு செய்தியை கோர்வையாக எழுதுகிற திறன் நமக்கு கடிதத்தின் வாயிலாகவும் கிடைக்கும். இந்த பத்துமே கடிதம் எழுதுவதனுடைய நோக்கங்கள். சரி, இப்போது கடிதம் இலக்கியமாக எப்போது எப்படி உருப்பெறுகிறது? அறிஞர் பெருமக்கள் எல்லாம் கடிதம் எழுதுகிற முறையில் தங்களுடைய சிந்தனைகளை எல்லாம் படைத்து அளித்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் கடித இலக்கியம் என்கிற ஒரு இலக்கிய வகைமை உருவாக்கி இருக்கிறது. மிக முக்கியமான கருத்துக்களை தங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு கடிதம் எழுதும் முறையில் சொல்லும் முறையே கடித இலக்கியத்தினுடைய தனித்தன்மை. தங்களுக்கு நெருக்கமானவர்கள் என்கிற அந்த ஒரு சொற்றொடரில் ஒரு சிந்தனையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலர் குடும்ப அளவில் நெருங்கி இருக்கலாம், சிலர் தன்னுடைய ஊர் அளவில் நெருங்கி இருக்கலாம். சில அறிஞர்கள் எல்லாம் இந்த உலகத்தையே தன்னுடைய குடும்பமாக பாவித்திருக்கிறார்கள். உலக மக்கள் எல்லாம் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்கிற சிந்தனையில உலகத்தையே தன்னுடைய நெருக்கமாக கொண்டு கடிதம் எழுதிய அறிஞர்களும் இருக்கிறார்கள். சீன மெய்யியல் அறிஞர் ஆலிவர் கோல்ட் ஸ்மித் அவர்கள் எழுதியுள்ள கடித படைப்புகள் புகழ்பெற்றவை. அவர் தன்னுடைய மெய்யியல் கருத்துக்களை அந்த படைப்புகள் மூலமாக எளிமையாக தந்திருக்கின்றார். இந்தியாவில் ஜவஹர்லால் நேரு அவர்களின் கடித இலக்கியம் புகழ்பெற்றவை. அவர் தன்னுடைய மகள் இந்திரா காந்தி அவர்களுக்கு கடிதம் எழுதுகிற முறையில் சில கடித படைப்புகளை எல்லாம் செய்திருக்கிறார். அந்த கடித படைப்புகளில் இந்த உலகம் தோன்றி வளர்ந்த வரலாற்றை ஒரு சிறுமிக்கு சொல்லும் கதையைப் போல எளிய மொழி நடையில் படிக்க தூண்டுகிற விதத்தில் எழுதியிருக்கிறார். தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் சிற்றிலக்கிய காலத்தில் சீட்டுக்கவிகள் என்கிற ஒரு நிலை இருந்தது. இந்த சீட்டுக்கவிகள் என்பது சிற்றிலக்கிய காலத்தில் வழங்கியுள்ள ஒரு இலக்கிய வகை. ஒரு புலவர் மற்றொரு புலவருக்கு சீட்டு கவிகளை எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். இது பாடல் வடிவில் உள்ள கடிதங்கள் என ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தற்காலம் என்று பார்க்கிற போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முனைவர் மு. வரதராசனார் அவர்கள் தம்பிக்கு கடிதங்கள், அன்னைக்கு கடிதங்கள், நண்பருக்கு கடிதங்கள் என்கிற பெயரிலெல்லாம் கடித படைப்புகளை கொடுத்திருக்கின்றார். இவருடைய படைப்புகளில் இலக்கிய செய்திகளை மிகுதியாக வெளிப்படுத்தியிருக்கின்றார்.
அதே போன்று பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் தம்பிக்கு கடிதங்கள் என்கிற வகையில் கடித இலக்கியத்தை படைத்துக் கொடுத்திருக்கின்றார். இவருடைய இந்த கடித படைப்பில் இலக்கியம், அரசியல் சார்ந்த செய்திகளை எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறார். மறைமலை அடிகள் அவர்களின் கோகிலாம்பாள் கடிதங்கள், வே. சாமிநாத சர்மா அவர்களின் அவள் பிரிவு என்பன புனைகதை வடிவில் உருவாகியவை. சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் இலக்கிய கடிதங்கள் தீட்டுவதில் வல்லவர். அதே போன்று பாரதிதாசன் அவர்களும் பல கடிதங்களை எல்லாம் கவிதையில் படைத்துக் கொடுத்திருக்கின்றார். கடித இலக்கியத்தினுடைய வளர்ச்சியை சுட்டுகிற வகையில் மா. செல்வராசன் அவர்கள் ஒரு கூற்றை கொடுத்திருக்கின்றார். கடித இலக்கியத்திற்கு கால்கோள் செய்தவர் மூவா, கட்டிடம் எழுப்பியவர் அண்ணா, கைவண்ணம் காட்டுபவர் கலைஞர் என்று மா. செல்வராசன் அவர்கள் கூறியிருக்கிற கூற்றும் நாம் சிந்தையில் கொள்ளத்தக்கது. மொழிபெயர்ப்பு கடிதங்களும் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அயல்நாடுகளை சேர்ந்த அறிஞர் பெருமக்கள் எல்லாம் எழுதிய கடிதங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவ்வகையில் வந்த சில படைப்புகள்: செஸ்டர் பீல்டின் கடிதங்கள், டால்ஸ்டாய் கடிதங்கள், பிளாட்டோவின் கடிதங்கள், ஜவஹர்லால் நேருவின் கடிதங்கள், ஹோரேஸ் வால்போல் கடிதங்கள், இவையெல்லாம் குறிப்பிடத்தகுந்த மொழிபெயர்ப்பு கடித வகைகள் ஆகும். அன்பு மாணவ செல்வங்களே, இந்த கடிதம் என்கிற சொல்லின் பொருள் குறித்தும் கடித இலக்கியம் எழுதிய உலக அறிஞர்கள், இந்திய அறிஞர்கள், தமிழ் மரபு அறிஞர்கள் குறித்த செய்திகளையும் இந்த வகுப்பில் நாம் பார்த்திருக்கின்றோம். பொருளுக்கும் தேவைக்கும் ஏற்ப பல்வேறு முறையில் கடிதங்கள் எழுதப்படுகின்றன. அன்பு செல்வங்களே, நீங்கள் எல்லாமும் கூட இந்த கடிதம் எழுதுகிற ஒரு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வகையான கடிதமும் எழுதப்படும் முறையால் வேறுபடுகின்றன. ஆகையால் மாணவர்கள் கடிதம் எழுதும் முறைகளை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் கடிதம் எழுத ஆயத்தமாவதற்கு முன்பு பின்வருவனவற்றை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். கடிதம் எழுதும் படிநிலையின் விளக்கம், கடித மொழிநடை, நிறுத்த குறியீடுகளின் இன்றியமையாமை, கடிதங்களின் வகைப்பாடு என்பன போன்ற செய்திகளை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கடித இலக்கியத்தினுடைய இவை போன்ற அடுத்த கட்ட வளர்ச்சி சார்ந்த செய்திகளை எல்லாம் வரும் வகுப்புகளில் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம் என்கிற இந்த அளவில் இந்த வகுப்பை நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.